அண்ணன் மண்ணில் தம்பி, மதுரையில் மாநாடு நடத்தும் விஜய், ஐநூறு ஏக்கரில் பிரம்மாண்டம், இத்தனை ஏற்பாடுகளா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தயாராகி வரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி மதுரையில் பிரம்மாண்டமாக கட்சியின் இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்துகிறார். இதற்காக ஐநூறு ஏக்கர் பரப்பளவு உள்ள பிரம்மாண்ட இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. மாநாட்டில் இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்களை திரட்டி வர வேண்டும் என நிர்வாகிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசியலில் புது வரவாக இருந்தாலும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறார் நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய். கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் கட்சி ஆரம்பித்த நிலையில் அக்டோபரில் விழுப்புரத்தில் பிரம்மாண்டமாக முதல் மாநில மாநாடு நடைபெற்றது. அதற்கு பிறகு ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி, பனையூர் பண்ணையார் என விஜய் மீது விமர்சனங்கள் இருந்தது. அவற்றை தவிடு பொடியாக்கும் வகையில் சென்னை ராயப்பேட்டையில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி, பரந்தூர் விமான நிலைய போராட்ட குழுவினரை சந்தித்தது, சிவகங்கை அஜித் இல்லத்திற்கு நேரில் சென்றது, சென்னையில் பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம் என அடுத்தடுத்து கள அரசியல் செய்து வருகிறார். தொடர்ந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இது மட்டுமில்லாமல் தமிழக வெற்றிக் கழக கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்களும் மாநில அளவில் நடைபெற இருக்கின்றது. சேலத்தின் முதல் மாநாடு நடைபெற்ற நிலையில் அடுத்ததாக ஐந்து மண்டல மாநாடுகள், நூற்றி இருபது மாவட்ட மாநாடுகள், பனிரெண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட கிளை கழக பொதுக்கூட்டங்கள் நடைபெற இருக்கின்றன. இதைவிட முக்கியமாக அடுத்த மாதம் மதுரையில் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறும் என அறிவித்திருக்கிறார் விஜய். மதுரையில் மாநாடு என விஜய் அறிவித்த போது பலத்த எதிர்பார்ப்புகள் எழுந்தது. காரணம், விஜயின் சினிமா வழிகாட்டியான விஜயகாந்த் பிறந்தது மதுரையில்தான். ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி விஜயகாந்தின் பிறந்த நாள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் மதுரையில் இருந்துதான் விஜயகாந்த் தனது முதல் அரசியல் பயணத்தை தொடங்கினார். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் முதல் மாநில மாநாடு அரங்கேறியதும் மதுரையில்தான். இப்படி விஜயகாந்திற்கு நெருக்கமான மதுரையை விஜய் தேர்ந்தெடுத்திருப்பது அரசியல் பயணத்தின் மீதான எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. மாநாட்டில் விஜயகாந்த் குறித்து நிச்சயம் விஜய் பேசுவார் என்கின்றனர். விஜயகாந்த் ஆதரவு வாக்குகளும் விஜய்க்கு கிடைக்கலாம் என்கின்றனர். இது ஒரு புறம் இருக்க, மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்த வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்காக விருதுநகர் டு தூத்துக்குடி சாலையில் இதற்காக விருதுநகர் டு தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் பாரப்பத்தி பகுதியில் சுமார் ஐநூறு ஏக்கர் இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. முன்னூறு ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்ட மாநாடும் இருநூறு ஏக்கர் பரப்பளவில் பார்க்கிங் வசதியும் அமைக்கப்பட இருக்கின்றது. கடந்த மாநாட்டைப் போலவே பிரம்மாண்ட கொடிக்கம்பமும் ஏற்றப்பட இருக்கின்றது. இதற்காக தனியாக ஐந்து வருடத்திற்கு ஒரு நிலம் குத்தகைக்கு பெறப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இது மட்டும் இல்லாமல் மூன்று லட்சம் பேர் அமரும் வகையில் இருக்கைகள், பத்து லட்சம் பேர் கலந்து கொள்ளும் வகையில் மாநாடு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த மாநாட்டைப் போல ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு விஜய் நடந்து சென்று தொண்டர்களை சந்திக்க இருக்கிறார்.